வைத்தியர் அர்ச்சுனாவை சரியில்லைன்றவங்கெல்லாம் இப்போ வாயை பொளந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த கொஞ்ச நாட்களாக மிகவும் பரபரப்பாக பேசக்கூடிய விஷயங்களில் இந்த ஹோட்டலில் நடைபெற்ற அந்த பிரச்சனை, வைத்தியர் அர்ச்சுனாவின் பிரச்சனை சம்பந்தமாகத்தான் எல்லா இடத்துலையும் மிக பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கிறாங்க. அதனுடைய முதலாவது சிசிடிவி காணொலி வெளியானதுக்கு பின்னால் எல்லோரும் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, என்னதான் பிரச்சனை இருந்திருந்தாலும் அர்ச்சுனா எம்பி அவங்களுக்கு கை நீட்டிக்க கூடாது, அடிச்சிருக்க கூடாதுன்ற விஷயத்தை பற்றியே எல்லோருமே முன் வச்சிருப்பாங்க, அவர் மேலேயே குற்றம் சுமத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வெளியான அந்த காணொளி, அதாவது அவர் பாட்டுக்கு உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த அர்ச்சுனா எம்பியை வீணாகவே வம்பிழுத்தவங்க அந்த காட்சிகளெல்லாம் இப்போ வெளியானதுக்கு பின்னால் அந்த காணொலியை பார்த்துட்டு இப்போ நேரத்தோட அர்ச்சுனா எம்பி சரியில்லைன்றவங்கெல்லாம் இப்போ என்னத்தை சொல்ல போகிறாங்கன்னு பார்த்தா, அவங்க திரும்பவும் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னு சொன்னாக்கா, என்னதான் பிரச்சனை இருந்திருந்தாலும் அவங்க கை நீட்டிக்கக்கூடாது, வைத்தியர் அர்ச்சுனா அடிச்சிருக்கக்கூடாதுன்றது தான் திருப்பவும் சொல்கிறாங்க. என்ன சொன்னாக்கா அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன சொன்னாக்கா என்னதான் அவர் மேலே தப்பு இல்லாட்டியும் அவரை தப்பாக இந்த உலகத்துக்கு காட்டணுன்றது தான் அவங்களுடைய முழு நோக்கமாக காணப்படுது. வெளிநாட்டுகளில் இருந்து நிறைய உறவுகளோ அல்லது அவருக்கு எதிராக கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உள்நாடுகளிலிருந்தும் கருத்துக்களை முன்வச்சு கொண்டு வராங்க. ஆகவே அவர் செய்யாத தப்பையும் செஞ்சதாக ஒரு சில மக்களால் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. மிகவும் மன வருத்தத்துக்கு ஏற்படுத்துகின்றது. அந்த வகையில் இன்னும் ஒரு விஷயம், இன்றைய தினம் பிரதமர் ஹரிணி அமரசூரிய யாழ்ப்பாணத்தில் கலந்து கொண்ட நிகழ்வுக்கு அர்ச்சுனா எம்பி ஏன் சமூகம் கொடுக்கவில்லை என்ற கேள்வி பலர் மத்தியிலையும் காணப்படுகின்றது. அதுக்கான பதிலையும் இன்றைய தினம் அவர் தெரிவிச்சுக்கிறாரு. அவருடைய பக்கத்தில் போய் பாருங்கள்.